bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மனித வாழ்வு நினைப்பதெல்லாம் நடந்து விட்டார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனித வாழ்வு பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு அற்புதமான ஒரு நாடக மேடை தான். யாரோ ஆட்டுகின்றார்கள், இந்த மனிதன் மன ரீதியாக உடல் ரீதியாக ஆட்டம் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது நமக்கு தெய்வ நம்பிக்கை இறை நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, சரி நம்முடைய வாழ்வில் ஏதோ ஒரு விதத்தில் அது நம்மோடு தொடர்பு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது காலம் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த காலம் அந்த நேரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கட்டம்னு சொல்லுவாங்க. அந்த கட்டம் அந்த வகையில் பார்க்கும்பொழுது நவ கிரகங்களில் ரெண்டு கிரகங்கள் எப்பவும் வக்ரகதியில் தான் இயங்குது. அதுதான் யோககாரகனாகிய ராகுவும் ஞானகாரகனாகிய கேதுவும். அதே நேரத்தில் ரெண்டு கிரகங்களுக்கு வக்ரகதி கிடையாது. பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கும் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கும் மற்ற கிரகங்கள் வக்ர பயிற்சி அடைகின்றது. ஒரு அருமையான சந்தர்ப்பம். தன் நிலையிலிருந்து கொஞ்சம் மாற்றம், இந்த தன் நிலையிலிருந்து கொஞ்சம் பின்னோக்கி நகர்தல் என்று சொல்வதை விட கொஞ்சம் மாறுதலை தரக்கூடியது. அது மிகப்பெரிய தாக்கத்தை தரும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வக்ர பயிற்சியை அவசியம் பார்க்கணும், கேட்கணும். ஏன்னா தடுமாறிய வாழ்க்கைக்கு, தடுமாறிய மனத்திற்கு, தடுமாறிய உடம்பிற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் தரக்கூடியது. சிந்திய கண்ணீருக்கு ஒரு பலனை தரக்கூடியது. ஒரு அமை ஒரு நல்ல திருப்புமுனையை கூட சிலர் வாழ்க்கையில தந்திருக்கின்றது இந்த சனி வக்ர பயிற்சி. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று கொள்ளக்கூடிய சூரியன் தான் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் கோச்சாரத்தில் சனி இருக்கும் பொழுது அந்த காலகட்டம் தான் சனி வக்ரம் என்று சொல்வார்கள். மற்ற கிரகங்களுடைய வக்ர பயிற்சியை விட சனியினுடைய வக்ர பயிற்சி, ஏன்னா சனியை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களுடைய பயிற்சியை விட நீண்ட காலம் எடுத்துக்குது, ரெண்டரை வருஷம், கொஞ்ச காலம் நடுவில் கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி. அந்த வகையில் இந்த சனி வக்ர பயிற்சியை பொறுத்தவரை ஜூன் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி, அதாவது இருபத்தொன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி வரை நூற்றி நாற்பது நாட்கள் வக்ரகதியிலே சஞ்சரிக்கின்றார். அது மட்டும் கிடையாதுங்க, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரமாகி சதய நட்சத்திரம் வரை சஞ்சாரம் செய்கின்ற ஒரு காலகட்டம் கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும். கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் நாலு பூசம் ஆயில்.
கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, கடகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த Sani Peayarchi, இப்போ அந்த சனியினுடைய பார்வையிலும் வலையிலும் தான் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி எட்டாம் இடம், அஷ்டமஸ்தானம் எட்டாம் இடம். அதே நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். திருமணத்தில் கணவன் மனைவி அந்த பிரச்சனைகள் வந்து தான் தீரும், உறவு பாதிக்கப்படும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இந்த சனி பகவானுடைய நிலைப்பாடு. இருந்தாலும் கூட கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். இந்த சனி வக்ர பயிற்சி கவலையே பட வேண்டாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூச நாலு பூசம் ஆயில்யம், அதாவது அஷ்டம சனி எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் கூட நல்ல மாற்றத்தை தரப்போகின்ற அஷ்டம சனியினுடைய முழுமையான பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். தொட்டதற்கெல்லாம் ஒரு தடை, பிரச்சனை, நிம்மதியில்லாத ஒரு வாழ்வு, இல்லறத்தை பிரிந்து வாழ்கின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை, செய்யும் சூழ்நிலை ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை, அடிமை தொழில் செய்தாலும் அதில் ஆயிரம் பிரச்சனைகளை சந்தித்து வந்தார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த நூற்றி நாற்பது நாட்கள் சனி பகவானுடைய இந்த வக்ர பெயர்ச்சி கடகராசிக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் என்றே சொல்வேன். சரியான முறையில் அமைத்துக் கொள்ள வேண்டும். காரணம் வக்ரம்னா என்ன தெரியும் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளும். வெறும் ஜோசியம் மட்டும் சொல்லக்கூடாதுங்க. வக்ரம், வக்ர புத்தின்னு சொல்லுவாங்க, வக்ர உடம்புன்னு சொல்லுவாங்க, வக்ரமாக இருக்கும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மனசுக்கு தவறான பாதையை நோக்கி செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை, தவறான பாதையில் இருக்கின்ற மனிதன் அதை மாறுகின்ற ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் கவனம். அந்த ரெண்டு விஷயத்த நீங்கள் இருந்தால் போதுங்க. மனது உடம்பு இந்த ரெண்டையுமே வக்ரகதியில் வக்ர எண்ணங்கள் இல்லாமல் தவறான பாதையை நோக்கி தவறான மனிதருடைய தொடர்பு இல்லாமல் இருந்து விட்டாலே போதுமே. ஜோதிடத்தில் ரொம்ப எளிவு பரிகாரம்லாம் செய்யணும், அங்கே போகணும் இங்கே போகணும் இருக்கு. பரிகாரம் இல்லை என்ற மழை பெய்தால் குடை வைத்துக் கொள்ளலாம். நான் நனைந்து தான் செல்வேன் என்பதை பற்றி கவலை இல்லை. வெயில் கொதிக்குது, நடக்க முடியல, நான் செருப்புலாம் போட்டுக்க மாட்டேன்னு சொல்கிறது அவங்களுடைய மனோநிலை தான். அந்த வகையில் இயற்கைக்கு இயற்கையோடு நம்ம ஒத்து போகலாம். சில விஷயத்தில் அதுக்கு மாறுபாடாக கூட நடந்துவிடும். அந்த வகையில் கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சந்தர்ப்பம் தான் சொல்லுவேன். காரணம், அஷ்டம சனி அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில கூட வெற்றி பெற்றவர்களை நான் சந்தித்திருக்கின்றேன். நல்ல திரும திருமண யோகத்தை பெற்றவர்களை நான் பார்த்திருக்கிறேன். பிள்ளைகளால் பெருமை பெற்றவர்களை பார்த்திருக்கிறேன். அது இப்போ உங்களுக்கு அமைய போதுங்க. அதைத்தான் சொல்ல வருகின்றேன். பொருளாதார ஒரு மனிதனுக்கு பொருள் இல்லைன்னா அவனுக்கு வாழ்க்கையே இல்லை. அந்த வகையில் பணவரவு போதுமான அளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். பிறரிடம் கையேந்துகின்ற ஒரு நிலை இருக்காது. மதில் மேல் பூனையாக இருந்த வாழ்வு தொழில் ஒரு நேரான பாதையை நோக்கி நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல சந்தர்ப்பம் வேணுங்க. நிறைய மனோதிடத்தை இழந்தவங்க வாழ்க்கையில் நல்ல மனோதிடம் மனோதைரியம் பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை. ஒரு ஜோதிடம் சொல்கிறோம், ஒரு பயிற்சி சொல்கிறோம்னா அந்த கிரகத்தின் பயிற்சி மட்டுமே முழுமையான பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சியினுடைய இருப்பு நிலையும் பார்க்கணும். அந்த வகையில் செவ்வாய் கடகராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சியில் சிறப்பாக இருக்கிறதுனால, புரிந்து கொள்ளுகின்ற ஆற்றல் அதிகமாக இருக்கிறதுனால நல்ல முன்னேற்றம் தொழிலில் வாழ்க்கையில் ஏற்படும். இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த ஒரு அந்யோன்ய குறைபாடு நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு நிம்மதியான ஒரு வாழ்வு வாழ்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த சனி வக்ர பயிற்சியிலே கடகராசிக்கு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் சனி அமர்ந்துள்ள நிலையில அதே நேரத்தில் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் விரயஸ்தானத்தில் இருப்பதனால கொஞ்சம் உடல்நிலையில கவனமாக இருங்க. அதே நேரத்தில் உடல்நிலையில மட்டும் இல்லை, மன ரீதியாக ஆசை வரத்தான் செய்யும். அந்த ஆசை அதீத ஆசையின் காரணமாக வீடு கட்டுங்க, கடன் வாங்கி கட்ட வேண்டாம். திருமணம் செய்யுங்க, அந்த திருமணம் ஆடம்பரம் இல்லாமல் செய்யுங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது அதீத ஆசையை கட்டுப்படுத்திக் கொள்வதும் மட்டுப்படுத்திக் கொள்வதும் சிறப்பான ஒரு காலகட்டம் இந்த சனி வக்ர பயிற்சி. அதே நேரத்தில் குறிப்பாக சொல்ல போனால் பிறருடன் வாக்குவாதம் செய்வதையும், பிறருடன் அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வதும், பிறருடைய விஷயத்தில் தேவையில்லாமல் மூக்க நுழைப்பதும் ஒரே வழிதான் சொல்லுவோம். இந்த சனி வக்ர பயிற்சியில் கடகராசிக்காக தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது சிறப்பு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருப்பதுடன் வக்ரகதியில் செல்ல ஆரம்பிக்கின்ற ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வண்டி வாகனம் வாங்கும் பொழுதும் சரி, வண்டி வாகனத்தில் ஓட்டும் பொழுதும் சரி, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இரவு நேர பயணங்களை முடிந்தவரை தவிர்த்து விடுவது நல்லது. அறிமுகமில்லாத மனிதரோடு அந்யோன்யம் பாராட்டுவதோ மனரீதியாக தங்களுடைய அந்தரங்க விஷயங்களை பகிர்ந்து கொள்வதோ அவ்வளவு சிறப்பாக இருக்காது. நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடும். காரணம் என்னன்னா, இந்த காலத்தில் யாருங்க நம்பிக்கை துரோகம் செய்யலை? யாரை நம்புவது? கணவன் மனைவி, மனைவி கணவன், பெற்றோரை பிள்ளை, பிள்ளை பெற்றோரை, நண்பர்கள், எதில் தான் நமக்கு இந்த நம்பிக்கை துரோகம் இல்லை. தான் வாழ பிறரை கெடுத்து வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை தான். தான் எப்படியாவது வாழ்ந்தால் போதும், அப்படி வாழ்கின்ற ஒரு சூழ்நிலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க கடகராசி ஆன்மீக குறிப்பாக ஆண் பெண் இருபாலரும் ஒரு திருமண உறவுன்னு வச்சுக்கலாம். அது காதல் திருமணமாக இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்து திருமணம்னாலும் கொஞ்சம் கவனமாக நிதானமாக இருங்க. ஒரு கத்திரிக்காய் வாங்கினாலோ முருங்காய் வாங்கினாலோ ஏன் தங்கம் வாங்கினா கூட உரசி பார்த்தே வாங்குகின்றோம், தரம் பார்க்கின்றோம். ஆனால் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அந்த திருமண வாழ்வில் கோட்டை விட்டுறீங்க. கொஞ்சம் கவனமாக நிதானமாக பொறுமையாக இருப்பீர்களானால் அந்திம காலம் வரை அற்புதமான ஒரு வாழ்வு அமையும். அதே நேரத்தில் களத்திரக்காரர்கள் சுக்கிரன் சிறப்பாக இருப்பதனால குடும்பத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் நீங்கி குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் நடப்பதற்கும், சிலருக்கு நல்ல வேலை அமைவதற்கும், வேலை அமைஞ்சா போறாது, மனரீதியான ஒரு வேலை வேணும் சிறப்பாக அமையும். படித்த படிப்புக்கேற்ற வேலை அமைவதற்கும், சிலர் வெளிநாடு செல்வதற்கும், வெளிநாட்டில் இருப்பவர்கள் சிரமப்பட்டால் கூட அந்த சிரமம் குறைவதற்கும் ஒரு சந்தர்ப்பம். குலதெய்வ ஆலயம் சென்று குலதெய்வம் வழிபட முடியாமல் அல்லது குலதெய்வம் தெரியாமல் இருந்தாலும் கூட குலதெய்வத்தை தெரிந்து கொண்டு குலதெய்வத்துடைய அருளை பெறுவதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி. குறிப்பாக சொல்ல போனோம்னா சிலருக்கு வீண் பழியும் வழக்குகளில் சிக்கி நிற்கின்ற ஒரு நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக நான் முன்னாடியே சொல்லிட்டேன். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சனி வக்ர பயிற்சி இந்த நூற்றி நாற்பது நாட்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருப்பது, கடந்த கால கசப்புகளை மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்கான ஒரு சந்தர்ப்பத்தை இந்த சனி வக்ர பயிற்சி தருகின்றது. தடுமாற்றம் வரத்தான் செய்யும். அதுலேயும் இந்த தடுமாற்றத்தை மாற்றுகின்ற தன்மை செவ்வாய் தருவதனால ஒரு தெளிவான முடிவு எடுப்பீர்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா என்னை பொறுத்த வரைக்கும் உடல் நலன் மனநலம் இரண்டையும் கவனமாக இருந்துட்டால் போதும். வெற்றியை பெறுவதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை கடகராசிக்கு அமைத்து தருவார்கள். அதே நேரத்தில் அஷ்டம சனி என்றெல்லாம் பயந்து விடாதீர்கள். அந்த சனி வக்ர பெயர்ச்சி அஷ்டம சனியினுடைய பாதிப்பிலிருந்து கொஞ்சம் விலகி நிற்கிறார். அந்த வகையில் பார்க்க ஒரு சந்தர்ப்பம் தானே. பசியோடு இருப்பவனுக்கு ஒரு கவலை சாதம் தானே, தவித்த வாய்க்கு கொஞ்சம் ஒரு கொஞ்சம் தண்ணி கொடுத்த மாதிரி தானே. தனி அதாவது அனாதை போன்ற ஒரு உணர்வு மனதில் தோணினாலும் கூட கவலைப்படாதீர்கள். நம்பிக்கை மட்டுமே வையுங்கள். நம்பிக்கை தரக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை சனி தருவார். ஒரு விஷயம் சொல்கிறேங்க, சனி பகவானை மாதிரி கொடுக்கிறவன் எவனுமே இல்லைங்க. மற்ற கிரகங்கள் கொடுப்பதை முழுமையாக தரக்கூடியவன் சனி பகவான் தான். ஒரு கவசம்னே சொல்லுவேன். அதாவது சனியை பொறுத்தவரை நல்ல மனசு, மன ரீதியாக உடல் ரீதியாக சரியாக இருந்துட்டாலே போதும். அந்த வகையில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த சனி வக்ர பயிற்சி நூற்றி நாற்பது நாட்களில் வரக்கூடிய ஒரு ஞாயிற்றுக்கிழமை அல்லது அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி நாட்களில் அருகில் உள்ள பைரவர் ஆலயம் சென்று பைரவருக்கு எலுமிச்சம்பழம் மாலை சாத்தி வழிபடுவது சிறப்பு. குறிப்பாக சொல்ல போனோம்னா திருத்தணிக்கு அருகே பார்த்தீங்கன்னா இருபது அடி ஆழத்தில் அகண்ட பாதாளத்தில் பாதாள சக்கர பைரவராக இருக்கின்றார். இந்த பைரவருக்கு சிறப்பு என்னன்னா, வலது கையில் பார்த்தீங்கன்னா காலச்சக்கரத்தை தன் கையிலே பிடித்திருப்பார். இவரை வழிபாடு பண்ணுவது சிறப்பு. ஒரு பூசணிக்காயை வாங்கிட்டு போய் ரெண்டாக கட் பண்ணி அதில் நல்லெண்ணெய்யோ நெய்யோ நிரப்பி தீபமேற்று வழிபது கடகராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல மாற்றம். இந்த நூற்றி நாற்பது நாட்கள் கடந்த காலத்தை என்னுடைய கசப்புகளும் இல்லாமல் எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்வுக்கு பைரவர் கடகராசிக்காரர்களுக்கு இந்த சனி வக்ர பயிற்சியிலே துணை இருப்பார்.